அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு 5 நிபந்தனைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தௌபாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து நல்ல இபாசு நிலையிலே தௌபா அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலே நல்ல ஒரு மௌத்து அல்லாஹ் வழங்குவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். قد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل جاء الحق وزهق الباطل، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: التوبة ندامة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி தௌபாவை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு 5 நிபந்தனைகள் என்னென்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அதாவது தௌபான்னு சொன்னாலே நாம் என்ன செய்கிறோம், அதை பாராமுகமாக அப்படியே நோம்புக்கு மட்டும் பராத் ராவு 21ஆம் கிழமை நோவு மாதங்களில் ஜும்மாவு நாள்களில் அப்படியே நம்ம கேட்கக்கூடிய ஒரு இபாதத்து என்று நம்ம நினச்சி வச்சுருக்கோம். தினசரியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்திக்ஃபார் தௌபாக்களை வேண்டியும் விரும்பியும் செய்தவங்க மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோவுக்கு பயந்து அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருந்தாங்க. நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கற்றுத்தருகின்றார்கள். அந்த தௌபா என்பது ஒன்றாவது இஹ்லாஸான முறையிலே தௌபா செய்ய வேண்டும், தூய்மையான முறையிலே, தூய்மை இஹ்லாஸ். சாதாரணமான ஒரு நம்ம கடன் கழிப்பதை போன்றுள்ள அந்த தௌபா ஆகிவிடாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸை தூய்மை அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்கிறேன், எந்த கலப்பற்ற தௌபா, தூய்மையான தௌபா, இது அல்லாஹ் நேசிக்கின்றான். ஒன்றாவது. ரெண்டாவது, நான் ஒருபோதும் இந்த தௌபா செய்யக்கூடிய பாவம் விட்டு விடுவேன் என்று அந்த விட்டு விடுவது, பாவத்தை விட்டு விட. நம்ம தொழுகையாக தொழுகாமல் இருக்கிறோம், இனி அல்லாஹ் துவா செய்யணும், யா அல்லாஹ் நீ ஐவேளை விடாமல் நான் தொழுகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தௌபாவை செஞ்சு தொழுகையை ஆரம்பிக்கிறோம். அப்போ என்ன செய்யணும்? இனி நம்ம தொழுகை நிரந்தரமாக தொழுகையாளிகளாக மாற வேண்டும்.
நம்ம தௌபா செய்கின்ற பொழுதே நம்ம என்ன செய்கிறது, அதை மறுபடியும் மறுபடியும் தொழுகை விடுவது, மறுபடியும் தௌபா செய்வது, மறுபடியும் தொழுகை விடுவது. இப்படி ஒரு பாவத்தை நம்ம வந்து தௌபா அல்லாஹ் இடத்துல கேட்குறோம் என்று சொன்னால், நீ பொய் சொல்லவே மாட்டேன், நீ ஏமாற்றவே மாட்டேன், நீ தொழுகை நான் என்ன செய்கிறேன், நிரந்தரமாக தொழுகை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம தௌபா செய்கின்ற பொழுது அந்த பாவங்களை விட்டு விடுவது, இது ரெண்டாவது நிபந்தனையாக இருக்குது. மூணாவது அது உறுதி எடுப்பது, முடிவு, நல்ல முடிவாக எடுப்பது, நிரந்தரமான முடிவு. எக்காரணத்தை கொண்டும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் தௌபா செய்கிறேன், ஒருபோதும் நான் மறுபடியும் அந்த பாவத்தை தப்பே செய்ய மாட்டேன், மறுபடியும் நான் பொய் சொல்லவே மாட்டேன், இது உறுதி, அல்லாஹ் சத்தியம், முடிவு, நல்ல முடிவாக எடுப்பது. இது வந்து மூணாவது தௌபாவுடைய நிபந்தனையாக இருக்கிறது. சகோதரர்களே, அதை அறிந்து நம்ம தௌபா செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய தௌபாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இது ஜக்கராத்துடைய நேரம் வருவதற்கு முன்னால் தௌபா செய்திருக்க வேண்டும். இது உண்மையான சருத்தாக இருக்கிறது. நாலாவது நம்ம வந்து என்ன செய்கிறோம், அதை கவலைப்படுவது. அல்லாஹ், நான் இவ்வளோ காலம் 10 வருடமா 20 வருடமா 50 வருடமா நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த பாவத்திலேயே மூழ்கிட்டனே, நான் அந்த தப்பு செஞ்சு மறுபடியும் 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 செஞ்சுட்டே இருந்தனே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல அழுது தொழுது அதை கவலைப்பட்டு அல்லாஹ் இடத்திலே தவிர்ந்து கொள்வது. ஐந்தாவது நம்ம என்ன செய்ய வேண்டும், அடியார்களுக்கு செய்யக்கூடிய அந்த நம்ம கொடுக்கல் வாங்கல அவங்கள வந்து ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் செய்திருந்தால் அவங்க நேரடியாக போய் பாவ மன்னிப்பு தேடுவது. இது ஐந்தாவது கடமையாக இருக்கிறது. என்று சொன்னால் இதை நம்ம வந்து யோசிக்க வைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட நம்ம எப்படி அதை வந்து சொல்லி மன்னிப்பு கேட்பது, நம்ம தம்பிகிட்ட போய் நம்ம அந்த இடத்த ஏமாற்றி வாங்கிட்டோமே எப்படி நம்ம அந்த தௌபா கேட்பது, இல்லை நம்ம என்னுடைய தந்தை இடத்த நான் ஏமாற்றி இந்த ஒரு செயலை நம்ம வாங்கிட்டோமே, ஒரு இடத்த வாங்கிட்டோம், ஒரு சொத்தை வாங்கிட்டோம், பணத்தை வாங்கிட்டோம், எப்படி நம்ம தௌபா கேட்குது, இப்படி ஈகோவான முறையில், இல்லை நம்ம வந்து தாழ்ந்து போயிடுவோமோ, இல்லை வந்து நம்ம என்ன நம்ம வெக்கப்பட்டு விடுவோமோ என்று நம்ம இந்த உலகத்தில் வெக்கப்பட்டு ஈகோ வைத்து, இல்லை நம்ம வந்து உண்மையிலே நம்ம பாவி தான் என்று அவங்க தெரிஞ்சிருவாங்க, நம்ம ஏமாற்ற பேரவை நம்ம தெரிஞ்சிருவாங்க, வந்து நம்ம தெரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி நம்ம வந்து அவங்களிடத்துல ஈகோவை காட்டி நம்ம அல்லாஹ் பயந்துடாமல் அதை தௌபா கேட்காம விட்டு விட்டோம்னு சொன்னால் அவங்க மன்னிக்காத வரையிலும் இந்த தௌபா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இதுதான் உண்மையான தௌபாக்குரிய நிலவரமாக இருக்குது. யாருமே இதை பொருட்படுத்துவது கிடையாது. நிறைய பேர் இதில் என்ன செய்கிறாங்க, பாராமுகமாக விட்டு விடுகின்றார்கள். கடைசி வரையிலுமே தௌபா கேட்காமையே பிறருக்கு மத்தியில் செஞ்ச பிறரை ஏமாற்றுவது, பிறரை பொய் சொல்லுவது, பிற பிஸ்னஸில் ஏமாற்றி பிஸ்னஸ் செய்வது, பிறருடைய நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தை நம்ம வந்து பாராமுகமாக அவங்களை ஏமாற்றுவது, பிறருக்கு என்னெல்லாம் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம ஏமாற்றி நம்ம வந்து சம்பாரிச்சோமோ, கொடுக்கல் வாங்கல சம்பாரிச்சோமோ, அது எல்லாம் வந்து ஒரு இடத்துல அல்லாவுக்காக வேண்டி மனமுருகி அவங்ககிட்ட போய் சென்று பாவமன்னிப்பு கேட்கல என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரித்தாங்க. இங்கே வந்து முஃப்லிஸ் என்று சொன்னாங்க. முஃப்லிஸ் என்று சொன்னால் யார்? நாளை மறுமையிலே அவங்க என்ன செய்வாங்க? 5 நேரம் தொழுவாங்க, தான தர்மம் கொடுப்பாங்க, ஹஜ்ஜு செய்வாங்க, உம்ரா செய்வாங்க, குர்பான் கொடுப்பாங்க. மலை அளவில், உஹதா மலை அளவில் நன்மைகளை கொண்டு போவாங்க. நாளை மறுமையிலே ஒருத்தர் வந்து தம்பி வந்து இருப்பார், என்னுடைய இடத்த ஏமாற்றி வாங்கிட்டாருன்னு சொல்லி தம்பி வந்து நிற்பார் மறுமையிலே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மைகள் பூராவுமே அல்லாஹ் கஷ்டப்பட்டு செஞ்ச நன்மையை அப்படியே கொடுத்து விடுவார். யாரை ஏமாத்திரமோ, தம்பியாக இருந்தால், பிறராக இருந்தால், இல்லை அத்தாவாக இருந்தால், இல்லை மச்சானாக இருந்தால், மாமனாக இருந்தால், இல்லை வேறொரு நபராக இருந்தால், எந்த நபராக இருந்தாலும் சரியே, மறுமையிலே இவர் செஞ்ச அமலெல்லாம் அங்கே வந்து தீனாரெல்லாம் வர போகாதுங்க. பணங்காசு எதுவுமே அங்கே செல்லுபடியாகாது. மறுமையில் நன்மை தீமை தான். இப்போ இந்த நன்மை விட்டு இருந்தால் அந்த நன்மைக்கு பகரமாக துனியாவில் காசுக்கு ஏமாத்துனால இந்த அங்கே காசு பணமெல்லாம் வராது கூட. அப்போ இந்த நன்மை எடுத்து இவர்கள் செஞ்ச தொழுகையை வச்சு, இவர் செஞ்ச ஹஜ்ஜை வச்சு அந்த நன்மை பூராமே ஏமாற்றி அந்த நபருக்கு தௌபா கேட்காத ஒரு காரணத்தினால அங்கே பிடுங்கி கொடுத்து விடுவார். அப்படி கொடுத்து விட்டுமே என்ன செய்ய, இன்னும் பாவம் இன்னும் தீரலை, இன்னும் அவங்கள்ட்ட வந்து அதிகமான பாவம் அதிகமான தேவை இருக்குதுன்னு சொன்னால் அந்த அந்த அவருடைய நம்ம வந்து யாருக்கு அநீதம் செஞ்சோமோ அநீதம் செஞ்சவங்களுடைய தீமையை நம்ம நன்மைகள் செஞ்ச நமக்கு அல்லாஹ் தஆலா தீமையாக கொண்டு வந்து கொடுத்துருவான். பாவத்தை நம்ம தலையில ஏற்றி வச்சிருவான். இப்போ நம்ம அவ்வளோதான் நன்மைகளை கொடுத்தாலுமே இன்னும் 10 பேர்த்துக்கு நம்ம வந்து அநியாயம் செய்துட்டோம், 10 பேர்த்துக்கு நம்ம ஏமாற்றிட்டோம், அந்த 10 பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய நன்மை இல்லை, 10 பேர்த்துக்கு ஒரு 5 பேர்த்துக்கு கொடுத்தோம், பாக்கி 5 பேர்த்தோட தீமையை நம்ம தலையில தீமையாக ஏற்றி நம்ம நரகத்துக்கு போகிறதுக்கு உள்ள வழிமுறையை அந்த நம்ம அருமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி கொண்டு விடுவான். அல்லாஹ் நவூது பில்லாஹ் பாதுகாக்கப்பட வேண்டும். நம்முடைய விஷயத்தில் அல்லாஹ் ஜீரோவாக்கி விடுவான். இதுதான் நம்முடைய தௌபாக்குடைய வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது முன்னெச்சரிக்கையாக மிகவும் பிரதானமாக அமல் என்று சொன்னால் அந்த 27க்கும் பராத்துக்கும் மட்டும் கேட்காம நம்ம தினசரியாக அதை எப்பப்போ உடனடியாக நம்ம மௌத்து எப்போன்னு சொல்ல முடியாது, உடனடியாக அதை நம்ம பிறருக்கு ஏதாவது ஏமாற்றம் செய்திருந்தால், இல்லை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தால், இல்லை பணம் காசுல ஏதாவது மோசம் செய்திருந்தால் சீக்கிரமாக நேரடியாக போய் ஈகோ பார்க்காம, வெக்கப்படாமல், கவலைப்படாமல், அச்சப்படாமல் சீக்கிரமாக போய் அவங்க இடத்துல தௌபாவை அவங்கள பொருந்திக்க கேட்பது, அவங்க சரி செய்து அவங்கள சரி கட்டணும் என்று சொன்னால் நம்ம இம்மை மறுமை தப்பித்து கொள்ளலாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கட்டத்திலே அவங்களுடைய சக்கராத்து நிலையிலே மெம்பர் படியிலே ஏறி சொல்கின்றார்கள், நான் யாருக்காவது தீங்கிழைத்திருக்கிறேனா, கொடுக்கல் வாங்க ஏதாவது உங்கள்கிட்ட நான் செஞ்சிருக்கேனா என்று சொல்லிவிட்டு அப்படி விட்டு விடாமல் பின்னாடி சட்டையை தூக்கி முதுகை காமிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. யாருக்காவது நான் அடிச்சிருந்தா, தெரியாமல் அடிச்சிருந்தா என்ன செய்யுங்க, என்னோட முதுகில் அடித்து விடுங்க, நாளை மறுமையில் அதுக்கு பகரமாக நான் பிடிக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்போவே எனக்கு அந்த பகரத்தை மீட்டுக் கொள்ளுங்க, கொடுக்கல் வாங்கல எதாக இருந்தால் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கின்றார்கள். அதே மாதிரி நீங்கள் பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டி இருந்தால் கொடுங்க, ஏமாற்றிருந்தால் அவங்க நேரடியாக பார்த்து அவங்கள பொறுத்து வாங்கிக்கோங்க. இந்த உலகத்திலேயே நம்ம அழகான தௌபாக்களை கேட்கக்கூடியவங்களாக, தௌபா அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய தௌபாவாக அனைவர்களும் மன்னித்து மனமுருகி ஒருத்தருக்கொருவர் முசாஃபா முஆனகா சலாம அதை அதிகம் அதிகமாக சொல்லி அழகான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வாழ்க்கை பிரகாரம் வாழ்ந்து இம்மை மெருமை பெற்றிருக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்புரிவானாக. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு எல்லா பாவங்களையும் மன்னித்து அவங்க வியாபாரமெல்லாம் பரக்கத்தாக்கி மக்களை சாலிகான மக்களாக்கி அவங்களுடைய தேவையெல்லாம் கபூலாக்கி இம்மை மெருமை வெற்றி பெற்று நம்ம அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே வல்லோன் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.